ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு தன திரியோதசி நாள். வீட்டில் வற்றாத செல்வம் கொழிப்பதற்கு இந்த நாள்ல தங்கம் வெள்ளி வாங்குவதை விட நான் சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பொருட்களை வாங்கிட்டு வாங்க. இது உங்களுக்கு செல்வ வளத்தை கொழிக்கச் செய்யும், மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி ஒரு தெளிவான விரிவான தகவலை இந்த பதிவில் சொல்ல போறேன். பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் மிக மிக முக்கியமானது. பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்குமே இதனுடைய முக்கியத்துவம், என்னென்ன செய்தால் நமக்கு செல்வம் சேரும், மகாலட்சுமி பூஜை எப்படி செய்வது, எளிய முறையில் என்னென்ன பொருட்களை வைத்து செய்யணும், இதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டில் வற்றாத செல்வம் சேரணும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோம். அதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவோம், தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவோம். தீபாவளி பண்டிகை வந்து ஐந்து நாட்களாக கொண்டாடுவாங்க. முக்கியமா இதுல வற்றாத செல்வம் கொழிப்பதற்கு தீபாவளி நாளுக்கு முன்னாடியே வரக்கூடிய அந்த முன்பாக வரக்கூடிய ஒரு நாள் தான் நம்ம தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். சாகா வரம் தரக்கூடிய அமிர்தத்தை எடுப்பதற்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடந்த போது அதிலிருந்து தோன்றியவள் தான் மகாலட்சுமி தேவி, செல்வத்திற்கு அதிபதி. அதனால தான் நம்ம தினம்தோறும் மகாலட்சுமி தேவியை வழிபாடு பண்றோம். பாற்கடலிலிருந்து வெளியே வந்தவள் அப்படின்றது. அதற்குண்டான ஒரு நாள் தான் வருகின்ற பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தன திரியோதசி. அன்றைய நாளை நம்ம தந்தேரஸ் அப்படின்னு தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த திரியோதசி நாளன்று லக்ஷ்மி தேவியையும் குபேரனையும் வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது வீட்டில் எப்பொழுதும் வற்றாத செல்வம் நிலைத்து நிற்கும். தீபாவளி பண்டிகை வருகின்ற இருபதாம் தேதி வருகின்றது. நம்ம புது ஆடைகள் வாங்குவோம், பூஜை பொருட்கள் வாங்குவோம், அதே மாதிரி பட்டாசுகள்லாம் வாங்கி இனிப்புகள்லாம் வாங்கி கொண்டாடுவோம். கிருஷ்ணபக்ஷத்துடைய அதாவது பதிமூணாவது நாள் அன்னைக்கு இந்த ஒரு விசேஷம் நடக்கின்றது. பண்டிகையினுடைய முதல் நாள் தனவந்திரி, அதாவது தனவந்திரி திரியோதசின்னு சொல்லுவோம், தந்தேரஸ் அப்படின்னு சொல்லுவோம். தனவந்திரி பகவான் கடைசியாக அமிர்த கலசத்தை கையில் எடுத்துட்டு வெளியே வந்தார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதனால இந்த தன்வந்திரி பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்மளை அண்டாது. நோய் நொடிகள் இருந்தாலும் சீக்கிரமாக போயிடும். அதனால தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்யறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு நாளும் இந்த நாள் தான் வருகின்ற சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி. அப்பொழுது மகாலட்சுமி தேவி வழிபாடும் பண்ணணும், தன்வந்திரி பகவானையும் வழிபாடு பண்ணணும். திரியோதசி நாளன்னைக்கு தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். amavasai தினம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். லக்ஷ்மி தேவிக்கு சிறப்பான பூஜைகள்லாம் நம்ம செய்வோம். ஆனால் இந்த தந்தேரஸ் நாளில், தனத்ரியோதசி நாளில் நீங்கள் மகாலட்சுமி தேவியையும் அதாவது தனவந்திரி பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணும் பொழுது அன்னைக்கு பிரதோஷ காலமும் இருக்குது. பிரதோஷ காலம் முடிஞ்சு வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தை இந்த பதிவின் கடைசியில் சொல்கிறேன். சூரியன் அஸ்தமனமானதற்கு பின்பாக நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். வருகின்ற சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயுர்வேத கடவுள்னு சொல்கிறவர் தன்வந்திரி பகவான் தான். அவரை தான் நம்ம வந்து மருத்துவர் அப்படின்னும் சொல்லுவோம். இந்த தன்வந்திரி திரியோதசி அல்லது தன்வந்திரி ஜெயந்தி அன்றைய நாள் தான் கொண்டாடப்படுது. அதனால் அன்றைய தினம் அனைவரும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் யம தீபமும் ஏற்றணும். இந்த யம தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் குடும்பத்தில் யாராவது ரொம்ப நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, இல்லை ஏதாவது விபத்துக்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் தவறாமல் அனைவரும் இந்த யம தீபத்தை ஏற்றலாம். அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அனைவரும் தவறாமல் தனவந்திரி பூஜை பண்ணுங்க. பூரண நலம் ஏற்படும். தீராத நோய்கள் இருந்தால் தீரும். குடும்பத்தில் சகல உறுப்பினர்களும் நீடூடி வாழ்வார்கள் அவருடைய பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது. சரி, முக்கியமாக குபேர பூஜையும் தவறாமல் பண்ணுங்க. வாசனையான மலர்களை நீங்கள் மகாலட்சுமி தேவிக்கு சாத்தி முக்கியமாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சரி, தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு பதிலாக இரண்டு முக்கியமான பொருட்களை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துடலாம். பொதுவாகவே தந்தேரஸ் நாளன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லது, வெள்ளி வாங்கினால் நல்லது, பிளாட்டினம் வாங்கினா நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதை விட முக்கியமானது எது தெரியுங்களா? மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சில பொருட்களை வாங்கினா நமக்கு கண்டிப்பாக அவள் நம்முடைய வீடு தேடி வருவாள். அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வரணும். முக்கியமாக இந்த பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சனிக்கிழமை அன்று இந்த பொருட்களை வாங்குங்க. முதலாவதாக வாங்கக்கூடியது பச்சை கற்பூரம் வாங்குங்க. பச்சை கற்பூரம் இருக்கின்ற இடத்தில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்வாள். பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வாங்க. துடைப்பம் வாங்குங்க. துடைப்பம் வாங்கினாலும் அன்றைய தினம் நல்லது. அடுத்தது வாசனையான மலர்கள். நான் சில பொருட்கள் சொல்கிறேன், உங்களால் எந்த பொருட்கள் ரெண்டு பொருட்கள் வாங்க முடியுமோ வாங்குங்க. அதே மாதிரி மலர்கள், வாசனையான மலர்களை வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி வாங்குங்க. இப்படி பச்சரிசி வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வீட்டில் சிலை இருந்தாலும் சரி, இல்லை விநாயகருடைய படம் இருந்தாலும் சரி, தவறாமல் விநாயகருடைய வழிபாடு நீங்கள் அன்றைய தினம் பண்ணணும். இதை செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் விநாயகர் பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும்னா மாலை நேரம் ஆறே கால் மணிக்கு மேலே வழிபாடு பண்ணுங்க. கல்லுப்பு முடிந்தால் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. பாற்கடலை கடையும் பொழுது அன்றைய தினம் தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அதனால் அவளுடைய அம்சமான கல்லுப்பை நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்கின பலனை கண்டிப்பாக உங்களுக்கு இது கொடுக்கும். மாலை நேரத்தில் ஆறே கால் மணியிலிருந்து நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். சரியான நேரம் ஏழே கால் மணியிலிருந்து எட்டே கால் மணிக்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணுங்கள். மகாலட்சுமி பூஜை, தன்வந்திரி பூஜை இது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அன்றைய தினம் செய்யாதீங்க. மருந்துகள் வாங்காதீங்க. உடல்நல குறைவால் ரொம்ப அவசரம் அப்படின்னா மட்டும் மருந்து மாத்திரை வாங்குங்க. மற்றபடி அந்த நாளில் எதுவும் வாங்க வேண்டாம். பூஜை அறையில் நீங்கள் எல்லா படங்களுக்கும் வாசனையான மலர்களை வைத்து நெய்வேத்தியம், பால் பாயாசம் செய்து வைங்க. அடுத்தது சர்க்கரை பொங்கல் செய்து வைங்க. ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக செய்து வைக்கணும். இதை செய்து வைத்து நீங்கள் மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை சொல்லி, தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது, பூஜைகள் செய்யும் பொழுது நோய் குணமாகும். உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கி செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் பூஜை செய்கின்ற இடத்துல வைத்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியின் அருளால், அனைத்து இறைவனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கை நலமாகும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் அன்றைய தினம் தவறாமல் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தீபாவளி அன்று முக்கியமாக ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும். அதை பற்றி ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலனா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது. இன்னும் நீங்கள் அதை பார்க்கலனா தவறாமல் பாருங்கள். தினம்தோறும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அலர்ட் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.